மாப்பிள்ள நல்லா படிச்சு நல்ல ஒரு வேலைக்கு போகணும்டா. நீங்க வெளிநாட்டுல என்ன வேலை மாமா பாத்தீங்க? நான் பெரிய ஒரு ஆபீஸ்ல மேனேஜரா இருந்தேன் மாப்பிள்ள. இவர் அங்க கக்கூஸ் கழுவுனது நமக்கு தெரியாது நினைக்கிறாரு போல. ஒயா பூமர் மாமா. நடக்கிற சண்டையை வேடிக்கை பார்க்கறதோட சரி, உள்ள போய் விலக்கி விடுற சாக்குல அடி வாங்குறதுக்கு நான் என்ன கிறுக்கனா? தூங்குறவனை கூட எழுப்பிடலாமாப்பா, இந்த தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்புறது யாராலையும் முடியாது. ஏய் நம்ம என்னமோ அந்த காட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோம் போலடா, வெளியவே போக முடியாது போல. என்ன நம்புங்க மச்சான், நான் உங்களை வெளியே கூட்டு போறேன். உன்னை நம்புனனால தான்டா இங்கே வந்து நிக்கிறோம். ஏய் நீ இப்படி முடிய சீவிக்கிட்டே இருக்கிறதுக்கு கடையில் போய் வெட்டிட்டு வந்துடலாம்லடா. Style daddy style. மா ஸ்கூல்ல என்ன சொல்லி வச்சிருக்க? கோயிலுக்கு மொட்டை போட போறேன் தானே, அதையே பண்ணி விட்டுருவோம்.
கண்ணு ரெண்டோ கலங்குதா நீயே தொடச்சிக்கோ.
என்னடா அதிசயமா அடுப்பாங்கிற பக்கம் வந்திருக்க? பசிச்சா அடுப்பாங்கிற பக்கம் தான்டா வருவாங்க, பின்ன ஆத்தங்கிற பக்கமா போவாங்க. டேய் இந்த வீட்டுக்காரங்க கொடுக்குற பில்டப்பை பார்த்தா அந்த வீட்டில் நம்ம கொள்ளையடிக்க முடியாதோடா. அப்படியே வெறுங்கையோட வீட்டுக்கு போக வேண்டியதே. ஏய் வந்தது வந்துட்டோம், அவன் யாருன்னு பார்த்துட்டு போயிருவோம்டா. சரியான நேரம் வரட்டும்னு காத்துக்கிருக்கேன், அது வரைக்கும் நாம பொறுமையா தான் இருக்கணும். டேய் என்ன நேரம் என்ன பொறுமை, என்னடா சொல்ல வர? அதான்டா மதியம் லஞ்சுக்கு.
இன்னைக்கு ஒரு புட்டி.
டேய் புது போன் வாங்கிட்டுன்றனால ஓயாம போட்டோ போடுறதும் வீடியோ போடுறதுமா இருக்கேடா, போடா போய் படிடா. இந்த கடலோட ஆழம் என்ன? ஏன் பாஸ் இறங்கி மீன் பிடிக்க போறீங்களா? டேய் என்ன கொஞ்சமாச்சும் பஞ்சு டயலாக் பேச விடுங்கடா, குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. Okay boss. இந்த காலத்துலயும் பேப்பர் படிக்கிறதுக்கு இளவட்டம்லாம் இருக்காங்கப்பா. இவங்க வேற, நானே ஒரு வீட்டுல போய் கைய வச்சதுனால என் போட்டா பேப்பர்ல போட்டிருக்காங்க, நான் பாத்துக்கிருக்கேன். மச்சான் இவனை கடத்திட்டு வந்துட்டோம், அப்புறம் என்னடா பண்ணுவோம்? அப்புறம் என்ன வீட்டுக்கு போனா போடுவோம். என்ன என்ன என்னை விட்டுருங்கண்ணே, வீட்டுக்கு ஒத்த புள்ளனே.
பச்சை மண்ணு புள்ள ரெண்டு மூச்சு நின்று.